என்னக்கா வீடு கிளீனிங்லாம் முடிச்சிட்டீங்களா எப்படி? ஆமா கீதா, காலையில இருந்தே ஒரே வேலை பாத்துக்க. எப்பா எல்லாம் கிளீன் பண்ணிட்டேன், இனி எல்லாத்தையும் போட்டு கொளுத்தணும் பாத்துக்க. ஆமா பாத்தீங்களா, இந்த பாத்திமா காணல. பாத்திமாவா? அவ அக்கா வீட்டு பெரிய பாத்துக்க, உன்கிட்ட சொல்லலையா? ஓ அப்படியா, ஆ ஓகே ஓகே. என்ன கீதா காலங்காத்தாலே பாத்திமாவை தேடிட்டு இருக்க என்ன? இல்லக்கா சும்மாதான். என்னன்னு தெரியல, இப்ப எல்லாம் நீ பாத்திமாட்ட பேச ஆரம்பிச்சதுக்கு பிறகு என்கிட்ட எல்லாம் ஒரு கதையெல்லாம் சொல்றதே இல்ல, ஏதோ மறைக்கிற மாதிரியே இருக்கு கீதா. ஏ என்ன புஷ்பாக்கா இப்படி சொல்லிட்டீங்க, நான் போய் மறைப்பனா? ஏன்க்கா? இல்ல கீதா, நீ எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு தான், இருந்தாலும் என்கிட்ட மறைக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு, அதான் டைரக்டாவே கேட்டுட்டேன். மனசுல எதுவும் வச்சுக்கல பத்துக்க. நானும் எதுனாலும் உங்ககிட்ட தாக்கா சொல்லுவேன், நான் ஏன் உங்கள்கிட்ட மறைக்க போறேன் சொல்லுங்க. ஏய் காரியத்தை பாத்தியா, என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சா? என்ன என்ன நடக்குது? ராணிக மருமவா வந்துகிட்டு இருக்கா. என்னக்கா சொல்றீங்க? போயிட்டு ரெண்டு நாள் வந்துட்டாளா? நம்பவே முடியல. நிஜமா வந்துகிட்டு இருக்கா, கூட ஒரு பையனும் வாரான் பாத்துக்க. என்ன அதுன்னு போய் விசாரிப்போமா? அதானே, சண்டை போட்ட ஒரு வாரத்துக்கு அது நீடிக்கன்னு பார்த்தா உடனே வந்து சமாதானம் ஆவாரல்வ, விடக்கூடாதே. வாங்கக்கா, என்ன ஏதுன்னு கேட்டு கலாய்ச்சி விடுவோம், வாங்க. பாக்கிதா வா. அங்க போய் பாக்கட்டு, நம்ம எது நடந்தாலும் ஒரு அருவில ஒதுங்கி நின்னு பாப்போம். ஏன்னா ராணிக்கு தெரிஞ்சுன்னா நம்ம கிட்ட சண்டைக்கு வந்துருவா. நம்ம ஒதுங்கியே நிப்போம். கூமுட்டைய நான் சொன்னோன்னு இப்படி போறாள்வளே, போட்டு போட்டு. ஏற்கனவே அதுகள்கிட்ட நான் திட்டு வாங்கிட்டு தான் வந்தேன். அதை சொன்னா போயிருக்க மாட்டாளுவ. இவ்வளோ பேயாச்சு வாங்கட்டு, வாங்கினாதான் தெரியும். பார்க்கதான் குட்டி அமைதியா இருக்கு, வயசுக்கு கூட மரியாதை தராம யாசி போட்டு. உம்
யா லூசு, கார்லயே அங்க உள்ள வேற போயிருக்கலாம் இல்லையா? ஏன் அங்கேயே ஸ்டாப் பண்ண சொல்லிட்டா?
கார்லயே உள்ள போனா எங்க அத்தையும் இவங்களும் ஷாக்கே ஆக மாட்டாங்க. இப்ப நான் உங்க முன்னாடி எதாச்சும் அப்படின்னா எவ்வளவு ஷாக்கா எவ்வளவு ஹாப்பி ஆவாங்க. அதுக்குதான்
ம், நல்ல ஐடியா பண்ணியா. அங்க மூஞ்சியும் தூக்கி வச்சுட்டு மூக்க உறிஞ்சிக்கிட்டு இருந்தா. அவ மாமியார் வீட்டுக்கு வந்தோன்னு ஆனந்தத்தை பாரு.
ஆனந்தம் பார்க்க வந்திருக்கீங்க இல்லையா? ஆனந்தம் இல்லாம இருக்குமா?
டைமிங்கா? ம்.
<laughs> எல்லாத்துக்கும் காரணம் நீதான். நீ சொன்ன ஐடியாவில தான் இவ்வளவு தூரம் வர முடிஞ்சு. Thanks அண்ணா.
Thanks Kings சொல்லி உடனே பெரிய மனசு ஆயிடாத. நீ எப்படியாவது ராதிகாவுக்கு எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க ரெடி பண்ணு.
ஆமா, ஏதோ கல்யாணம் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொன்னா அப்புறம் அந்த பேச்சே காணல.
ஆமா, அதுக்குள்ளதான் நீ அழுதுகிட்டு நிக்கியா? நான் உன்னை பாப்பனா அவளை பாப்பனா? ஏதாவது எனக்கு அதை பார்த்து பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா, இந்த தங்கச்சியோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு. நீ எதற்கும் வருத்தப்படாதே.
Thanks madam, thank you.
சரி வா போலாம். என்னாச்சு?
ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தா இல்லையா? கார்லயே விட்டுட்டு வந்துட்டா. நான் போய் எடுத்துக்கிட்டு வரேன்.
ஐயோ மறந்துட்டு. சரி நீ எடுத்துட்டு வா, நான் நிக்கிறேன்.
சரி இல்லை நெல்லு வாரேன்.
அத்தை எதிர்பார்த்திருக்கவே மாட்டாவ. இன்னைக்கு நம்மளை பார்த்தோன்னா ஷாக் ஆக போறாவ. வாங்கி கட்டக்கடி வந்திருக்காளுவ. ம் பாப்போம். என்னடே பொங்கல் நீ வந்திருக்கிய? இன்னைக்கு பொங்கல் இல்லையே, நாளைக்கு தானே பொங்கல். இல்ல ஏதோ வீட்டுல சண்டை போட்டுட்டு போனதா எடுத்ததா கேள்விப்பட்டேன். திடீர்னு வந்துருக்கா? ஆமா, இங்க நிறைய குப்பை எல்லாம் கிடக்க. இன்னைக்கு போகி பாத்தீங்களா, எல்லாத்தையும் தூக்கி போட்டு கொளுத்தலான்னு தான் வந்திருக்கேன். கொளுத்தலான்னு வந்திருக்கிறியா? ஏன் உன் வீட்டுல வேற யாரும் கொளுத்த மாட்டாவ்ல, நீ தான் கொளுத்தணுமா? அதானே, உன் அத்தை எல்லாம் வீட்டுல தானே இருக்காவ, அவிய கொளுத்த மாட்டாவ்ல? என் அத்தை ஒரு பாவம். ம் வாயில்லா பூச்சி. யாரு நல்லா பேசுறாங்களோ எல்லாரையுமே நல்லவங்கன்னே நம்புவாங்க. எல்லாருமே வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பக்கூடிய ஆளாதான் என் அத்தை. அவங்களுக்கு தெரியாது இல்லையா யாரு நஞ்சு யாரு விஷாணி. அதான் எல்லாத்தையும் கொளுத்தலான்னு வந்தேன். எல்லாத்தையும் கொளுத்தலானியா? ஏதோ ஒரு மாதிரி பொடி வச்சு பேசுற மாதிரி பேசுற. அதானே பாக்கிறதுக்கு சின்ன நண்டு மாதிரி இருந்துட்டு ஓவரா வாய விடாதுன்னு. இப்ப நான் வந்ததுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா உங்க வீட்டுக்கு வந்தேன், தேவையில்லாம என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறீங்க. பாவம் ராணி அக்கா, அவியலுக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு அவியலை அவமானப்படுத்திக்கிட்டு வீட்டுல இருந்து போனவா இப்ப என்ன கெத்தா வந்திருக்கியா? நல்லாவா இருக்கு. நானும் என் அத்தையும் சண்டை போட்டேன்னு உங்களுக்கு யாரு சொன்னா? ஊரு கதையில அங்கங்கேயா கேட்டி கேட்டு கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஓவரா உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்னு ஆடாதீங்க. ஏய், யார பத்தி என்னடி பார்த்து பேசுறேன்? இங்க பாரு, உனக்கெல்லாம் அவ்வளவுதான் மரியாதை. என்கிட்ட ஓவரா பேசாத, அப்புறம் நான் ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்கும். சூப்பரா குடுக்கறான். ம் குடு குடு. என்னடி வயசுக்கு ஒரு மரியாதை தரணும்னு தெரியாது? உங்க வீட்டுல உன்னை இப்படிதான் வளர்த்தாவளா? யாரு முக்காடு? என்ன ஓவரா பேச போகுது? உனக்கு வயசுக்கு மரியாதை கொடுக்க தெரியுமா? ஆ, என் அத்தைக்கு முன்னாடி வச்சு ராணிக்கா ராணிக்கான்னு சொல்லியதும் அவ இல்லாத நேரம் ராணி அவா இவான்னு சொல்லியதும் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறியோ? பாரு கீதா, என்ன பேச்சு பேசியா நீ? நீ வா, நீ வாங்கிட்ட இல்லையா, இனி கீதா அளவு கொடு. என்னடி ஓவரா பேசிட்டு இருக்க? நிறுத்துடி, உங்ககிட்ட எல்லாம் பேசணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. அடுத்தவங்க வீட்டுக்காரங்க கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசுறதெல்லாம் தெரியாது நினைச்சிட்டு இருக்கிறியோ? இன்னும் இன்னும் வந்துட்டா ஊர் நியாயத்தை பேசுறதுக்கு. ச்சே.
இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இதை மாதிரி கொடுத்தாதான் திருந்து வாழ்வ. மூளை மூலையா நின்னு சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருக்கா. ச்சே. பாருங்கக்கா, என்ன எல்லாம் சொல்லிட்டு போறானே. நான் அப்படி யாருக்கிட்டக்கா சிரிச்சு சிரிச்சு பேசினேன்? செல்வா என் ஃப்ரெண்டு, அவங்கிட்ட மட்டும் கொஞ்ச நேரம் பேசுவேன். அதை இவ்வளவு சொல்லிட்டு போறாக்கா. எப்படி எனக்கு கஷ்டமா இருக்காதாக்கா? நீ வருத்தப்படாத கீதா, அவ சொன்ன உடனே எல்லாம் உண்மையாயிருமா? நீ ஏன் வருத்தப்படியா? ஊரு ஊரா போய் வீடு வீடா கதை கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லியாக்கா. நான் எப்பக்கா கேட்டேன்? அப்படி ஏதாவது உண்டுனா நான் உங்ககிட்டயும் ஃபாத்திமாக்கா கிட்டயும் மட்டும்தான் எந்த கதைனாலும் சொல்லுவேன். என்ன பார்த்து இப்படி சொல்லிட்டாக்கா? நீ வருத்தப்படாத கீதா, பாத்துக்கலாம். மனசே கஷ்டமா இருக்குக்கா. எதுக்கு கஷ்டப்படணும்? அவ என்ன பொய்யா சொன்னா? நடக்கிறது தானே சொன்னா. உள்ளத சொன்னதுக்கே இப்படி ஒப்பாரி வச்சிட்டு இருக்கா. ம் ம் வா கீதா, நீ வருத்தப்படாத, அவ கிடைக்கியா, நீ வா.
எம்மா எலும்புங்கம்மா.
நான் எலம்பி என்ன மக்கா பண்ண போறேன் பாரு. ஊரே பொங்கல் கொண்டாடுது, நம்ம வீட பாரு எப்படி இருக்குன்னு. என் மருமக வேற வீட்டுல இல்ல.
பூங்கொடி எப்படியும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா அவளாவே வருவா. அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்க. எலும்புங்கம்மா.
பாவம் அக்கா, என்ன கொஞ்ச நேரம் இப்படி ஃப்ரீயா விட மக்கா. நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டு அப்புறமா எழும்பி வரேன்.
ம் சரிம்மா. ஏ போ. எம்மா எலும்புங்க. என்னம்மா அப்படி பாக்குறீங்க?
பூங்கொடிக்க ஞாபகத்திலே இருக்கிறதால கூட இப்ப கூட அவன் உன்கிட்ட நிக்கிற மாதிரியே இருக்கு மக்கா.
இப்ப உங்க பக்கத்துல இருக்கிற மாதிரியே இருக்குமே.
ஆமா மக்கா. நானே வந்துட்டேன். பூங்குடி, நேரத்தில இருந்தே நீ அங்கங்கேயா நிக்கிற மாதிரியே இருந்து மக்களே. அதான் நீ வந்தது கூட எனக்கு தெரியல. சரி வாங்க, எதுக்கு படுத்துக்கிட்டு? எல்லாருக்கும் வீட்லயும் போகி கொண்டாடியாவ, நம்ம வீடு மட்டும் பூட்டி கிடக்கு. வாங்க அக்கா. அப்ப நான் பண்ணது எல்லாத்தையும் ஒரே அடியா போட்டு கொளுத்திட்டு வந்தேன். வாங்க நீ. ஏங்க பரண்டில் கிடைக்க எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் போடுங்க. எல்லாத்தையும் நீட்டா கழுவி எடுத்துக்கிட்டு குப்பையெல்லாம் போட்டு எரிச்சு நம்மளும் போய் கொண்டாடிடுவோம்.
ம் சரி பூங்கொடி.
இதை இப்படியே யோசிச்சுட்டு இருக்காதுங்க, சீக்கிரம் வாங்க. கௌதம் வேற பாவம் வெளியே விட்டுட்டு வந்தேன், அவனை போய் பாக்குறேன். ஓடியாங்க.
சொன்னேன் இல்லையம்மா, அவளே புரிஞ்சுக்கிட்டு வருவானே. வாங்க.
இப்பதான் மக்கா சந்தோஷமா இருக்கு. குப்பையெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டாளா மக்கா? நீ இவ்வளவுதான் இருக்க, வேற ஏதாவது உண்டா?
வேற ஏதாவது இருக்கா என்னன்னு பார்க்க சொல்லியிருக்கம்மா. நான் பார்க்க போயிருக்கா.
ஏதாவது உண்டுன்னா ஒரே அடியா போட்டு இழுத்து கொளுத்த சொல்லு. எல்லாம் அணைஞ்ச பிறகு மறுபடியும் குப்பை எரிஞ்சிட்டு வருவா. கொஞ்சம் புத்தி சுவாதனை இல்லாதவ இல்லையா, ஒழுங்கா கேட்டுக்க.
ம் சரிம்மா.
ஏங்க
என்ன சின்ன பொண்ணு, ஏதாவது குப்பை இருக்கா என்ன பார்த்துட்டு வர சொன்னேன், பாத்தியா?
வீட்டில் எந்த குப்பையும் இல்லைங்க. நிறைய நாளாக ஒன்று பழசாக தான் ஒன்று கிடக்கு. அதை எடுத்துகிட்டு வரவா எப்படி?
பழ சட்டை தேவையில்லாம கிடைக்காதானே உன்கிட்ட எடுத்துட்டு வந்து கொளுத்துறதுக்கு எடுத்துட்டு வான்னு சொன்னதுக்கு பழசா கிடக்குன்னு வந்து நிக்கியா? எடுத்துட்டு வர வேண்டியதானே.
எடுத்துட்டு வர வேண்டியதானே சின்ன பொண்ணு.
சொன்னால் திட்டக்கூடாது.
எடுத்துக்கிட்டு வா.
நம்ம வீட்டில் ரொம்ப பழசாக இருக்கிறது யாரு? உங்கள் அம்மா தானே.
விவரம் இல்லையா சின்ன பொண்ணு, எந்த நேரம் என்ன பேசணுன்னே தெரியாதா?
அக்கேஸ் அதை எடுத்துக்கிட்டு வர சொல்லு, ஒரேடியா போட்டு கொளுத்திடுவோம்.
எப்படிங்க எடுத்துக்கிட்டு வரவா எப்படி?
போ அப்புறம். ஏம்மா வேற ஒன்றும் இல்லைம்மா, அவ லூசு மாதிரி ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பா.
அவ லூசு மாதிரிங்கிறதே நீ இன்னைக்கு கண்டுபிடிச்சியா?
எங்க எப்படி போட்டுறவா?
சும்மா நின்னுக்கிட்டு இரு நீ. நீ முதல்ல இங்க நிக்காத போ.
ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் ஒன்று அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுறேன்.
என்ன பொண்ணு
எங்க போறா?
வேற ஏதாவது இருக்குன்னா பார்த்துட்டு வந்துட்டு போறாம்மா, வருவா.
வருவா. என்னடா அரக்க பறக்க ஓடி வரா? ஏன் யாருக்கு வீட்டுல இருந்து ஏதாவது எடுத்துக்கிட்டா ஓடி வரா? எந்த வரத்து வரா?
அது ஒன்றும் இல்லை நாலு முடி, எங்கள் வீட்டில் போகி மண்டாடிக்காக கொண்டாடிட்டு இருக்காவ, அதான் பழசெல்லாம் போட்டு எரிச்சிட்டு இருக்காவ.
இதுக்கு எதுக்குன்னு இப்படி ஓடி வரா?
என் வீட்டுக்காரர் கேட்டார், ஏதாவது பழசு இருக்குன்னா எடுத்துட்டு வா போட்டு எரிச்சிடுவோன்னு. நான் சொன்னேன், உங்கள் அம்மையை தவிர வேறு எது பழசாக இருக்குன்னு.
ஒன்றும் சொல்லலையா வர்க்கீஸு?
அதான் அடிச்சக்க தான் துரத்தி வருவாங்களோன்னு சொல்லிட்டு ஓடி வந்தேன்க்கா. சரி, நீ எல்லாருக்கும் வீட்லேயும் போகி கொண்டாடியாவ, நீங்கள் என்ன கொண்டாடலையா எப்படி?
கொண்டாடணும், அதான் கொண்டாடுறதுக்கு ஒரு குப்பையும் இல்லை. அதான் என் மூழுகிட்ட பக்கத்து வீட்டில் போய் கொஞ்சம் குப்பை ஏதாவது கடன் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு விட்டுருக்கேன்.
பூ பொய்யும் பொய்யும் குப்பையை கடன் வாங்க கேட்டிருக்கதே பார்த்துங்களா. நீங்கெல்லாம் ஒரு ஆளு தான்.
வீட்டில் எது இல்லையோ அதை தானே அடுத்த வீட்டில் கேட்க முடியும். என் வீட்டெல்லாம் சுத்தமாக குப்பையே இல்லை, அதான் பக்கத்து வீட்டில் கடன் வாங்கிட்டு போயிருக்கேன்.
அப்போ உங்கள் வீடு அவ்வளவுக்கு நீட்டாக இருக்குது அப்படி தானே?
ஆமாம், நான் என் வீடு எப்போ நீட்டாக வச்சுருப்பேம்மா.
நல்லா வச்சு. சரி, வாங்கிட்டு வந்தோன்னே போட்டு ஏறிங்க.
ம் சரி சின்ன பொண்ணு.
சரி, நான் அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடுறேன். எல்லாருக்கும் வீட்டில் என்னென்ன பண்ணியோன்னு பார்த்துட்டு வந்துட்டேனாக்கா.
சரி சரி போ, நானும் குப்பை வந்தோன்னே எரிச்சுக்கிட்டு வாரேன்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.